Good morning, students. Good morning, ma'am. Okay, உங்களோட குவார்டர்லி எக்ஸாமினேஷன் பேப்பர்ஸ் வந்துடுச்சு. ஓகேவா? நல்லா எழுதணும், ஓகேவா? இன்னைக்கு நியூ ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு பேர் வருவாங்க. அவங்க டீஸ்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது, ஓகேவா? Okay ma'am. Shall I getting, ma'am? Hmm getting ma'am. Ma'am, principal sir சொல்லி இந்த ஸ்டோரி புக்ஸ்லாம் வந்து கொடுக்கணும் பசங்களுக்கு, அதனால எடுத்துன்னு போய் கிளாஸ்ல கொடுத்துருங்கன்னு. ஆமாம் மேம், அதனால ஸ்டோரி புக்ஸ் வைக்கிறதுக்கு வந்திருக்கேன் மேம். ம் ஓகே மேம், வச்சிருங்க. Okay ma'am. Test ma'am. ம் ஓகே மேம், நீங்கள் போயிட்டாங்க. Thank you. அம்மா, என்ன மேம் விழுந்துட்டீங்க? ஒன்றும் இல்லை மேம், லைட்டாக சேர் தடுக்கி விழுந்துட்டேன். பரவாயில்ல இப்போ. ஓகே மேம், ஓகே, நான் போயிட்டு வரேன் ma'am. Okay ma'am, bye bye ma'am. Shall I getting ma'am? ஆ, வாங்க, உள்ள வாங்க. நீங்கள் யாரு மேம்? நாங்கள் தான் மேகா, ஸ்னேகா. ஆ ஓகே, உங்களுக்கு வந்து லாஸ்ட் பெஞ்சு. இல்லை இல்லை, இருங்க. மித்ரா, சித்ரா, உங்களுக்கு இன்னைக்கு லாஸ்ட் பெஞ்சில் உட்கார, ஓகேவா? Okay ma'am. சரி ஓகே, நீங்கள் பின்னாடி போங்க, உங்களை முன்னாடி அனுப்பிச்சேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. Okay ma'am. ம் இப்போ போய் நீங்கள் உட்காந்துக்கோங்க. Okay ma'am. Okay Megha, Sneha, it is comfortable for you? Yes ma'am. Okay, உங்களுக்கு புக்ஸ் நான் ஆர்டர் போடல, எக்ஸாம் பேப்பரும் ஆர்டர் போடல. அதனால உங்களுக்கு வந்து நாங்கள் ஸ்டோரி புக் கொடுக்குறோம். அதை படிச்சுன்னு இருங்க. மற்றவங்கெல்லாம் குவார்டர்லி எக்ஸாம் எழுதுறாங்க. அதனால வந்து நீங்கள் டிஸ்டர்ப்லாம் பண்ணாதீங்க, சைலண்ட்டாக படிங்க, ஓகேவா? Okay ma'am. இதோ இங்கே இருக்கு ஸ்டோரி புக்கு. இதோ எடுத்துடலாம். படிங்க. நான் இப்போ உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர்லாம் கொடுக்க போகிறேன். Okay ma'am. ம் ஓகே, நான் வந்து எக்ஸாமினேஷன்ஸ் பேப்பர் எடுத்துட்டேன். இப்போ ஒரு ஒருத்தருக்காக கொடுப்பேன். ஃபர்ஸ்ட் இங்கேருந்து ஆரம்பிக்கலாம். என்னங்க உங்களோட பேப்பர்? என்னங்க.
நெக்ஸ்ட் உங்களுக்கு. நெக்ஸ்ட் உங்களுக்கு. நெக்ஸ்ட் உங்களுக்கு. நெக்ஸ்ட் உங்களுக்கு. உங்களுக்கு. உங்களுக்கு ஃபர்ஸ்ட். இன்னும் இது வர மாட்டேது. Oh my God, வர மாட்டேது. ஸ்டிக் ஆயிடுச்சு. ஆ, உனக்கு, அப்புறம் உனக்கு எழுதுங்க. அடிஷ்னல் இப்போ கொடுப்பேன், நீங்கள் எழுதணும். ஓகே, இப்போ அடிஷ்னலாக கொடுத்துருவேன் நான். யார் கொஸ்டின் பேப்பர் அது கீழே இருக்குது? எந்த மேம்? ஓகே, உனக்கு. நெக்ஸ்ட் உங்களுக்கு காப்பிலாம் அடிக்கக்கூடாது, ஓகேவா? தெரிலனா கூட உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சதையாச்சும் லைட்டாக எழுதுங்க. ஃப்ளூக்லையாச்சும் ரெண்டு மார்க்கு ஒரு மார்க்குனாச்சும் வரும். பாஸ் பண்ணுங்க இந்த பேப்பரு. ஓகே, நெக்ஸ்ட்டு உனக்கு, அப்புறம் லாஸ்ட்டாக மித்ராக்கு, அடுத்து சித்ரா. மெயின் ஷீட் கொடுத்துட்டேன். இப்போ வந்து நான் அடிஷ்னல் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கேளுங்க என்கிட்ட. யாரும் காப்பி அடிக்கக்கூடாது, ஒழுங்கா எழுதுங்க, ஓகேவா? Okay ma'am. Okay, நான் உட்கார்றேன். ஓகே, எழுதுங்க, யாரும் காப்பி அடிக்கக்கூடாது. ம், தீத்து பார்த்து எழுதுறியா? No ma'am.
Ma'am. Okay, யாரும் காப்பி அடிக்கக்கூடாது, ஓகேவா? ஓகே. ஏ ரித்திகா, எங்க அம்மா புதுசா எனக்கு அப்சரா எரேசர் எனக்கு வாங்கிட்டு வந்தாங்க. அதுவுமே இல்லாம புது பென்சிலும் எனக்கு வாங்கினாங்க, மர்மெய்ட் பென்சில். சூப்பர் சூப்பர். ஒழுங்கா கத்தி கத்தி பேசாம எக்ஸாம் எழுது, ஓகேவா? Okay okay. Ritika, கொஞ்சம் உன்னோட பேப்பர் காமிக்கிறியா? நான் கொஞ்சம் எழுதிக்கிறேன். அதெல்லாம் முடியாது, மேம் பார்த்தாங்கன்னா செம்மையா திட்டுவாங்க. எழுது ஒழுங்கா, உனக்கு தெரிஞ்சது எழுது. மேம் தான் சொன்னாங்களே, உனக்கு தெரிஞ்சது எழுது, அதுவே ஒரு மார்க் அப்படின்னா ரெண்டு மார்க் ஃப்ளூக்ல வந்துடும்னு. ஆமால, சரி ஓகே ஓகே. அப்பா எனக்கு தெரிஞ்சது எழுதியிருக்கேன். ஓகே, ஃபினிஷ்ட் மேம். ஓகே, யாரெல்லாம் முடிச்சிட்டீங்களோ கம்முன்னு உட்காருங்க. கொஸ்டின் பேப்பரை மெயினா செக் பண்ணுங்க. செக் பண்ணாம கேர்லெஸ் மிஸ்டேக்லயே போயிடுது பாதி மார்க். செக் பண்ணிட்டு கம்முன்னு உட்காருங்க. Ma'am additional. யார் அடிஷ்னல் கேட்டா? ஃபரீனா மேம். ஓகே, இதோ கொடுக்குறேன். எல்லாரும் முடிச்சிட்டீங்களா? Yes ma'am. Okay, Fareena மட்டும்தான் முடிக்கல. Yes ma'am. சரி ஓகே ஃபரீனா, ஃபாஸ்டா எழுது. இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்குது, நான் அடிஷ்னல் கொடுக்குறேன். Okay ma'am. Okay, எத்தனை அடிஷ்னல் வேணும்? Three ma'ams. One one two three. Okay, pass to her. Yes ma'am. Yes ma'am. Western ma'am. Okay, write fast. என் முகமே மறைஞ்சிது இந்த பேப்பரால. சே, write fast children. Okay ma'am. Okay, five minutes ஆயிடுச்சு. இப்போ பேப்பர்லாம் கலெக்ட் பண்ண போறேன். Okay, give your paper. Yes ma'am. Next, give your paper.
ஓகே, நெக்ஸ்ட் போறோம். ஓகே மேம், அங்க என்னமோ தொங்குது. மேம், ஃபரீனா விழுந்துட்டா. சரி சரி, ஃபரீனா ஏஞ்சிரு. அது நம்ம ஸ்கூலோட ஸ்க்ரீன், ஓகேவா? எழுதலையா ஃபன்- ஃபரீனா? எழுதிட்டேன் மேம், குட்டி குட்டியா எழுதிருக்கேன். ம் ஓகே. ம் ஓகே, நான் இதெல்லாம் நம்மளோட டேபிள்ல வைக்கிறேன். இல்லை இல்லை, நான் ஆஃபீஸ் ரூம்ல கொடுத்துறேன்.